அன்பர்களே வணக்கம். Anmigatthin Kathalan, நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். ஒரு புதிய பதிவு, ஆடி கிருத்திகை. ஓம் முருகா போற்றி, ஓம் முத்துக்குமரா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி. கிருத்திகை என்றாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நன்னாளில் முருக நாமம் ஜெபிப்பது, முருகனுக்கு விரதம் இருப்பது, முருகன் கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கிருத்திகை இந்த மாதமான ஆடி மாதம் ஜூலை 20 மற்றும் ஆகஸ்ட் 16 ஆகிய 2 நாட்களில் வருகிறது. பொதுவாக ஆடி மாதம் அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த மாதமாகவே கருதப்படுகிறது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் நாம் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதற்கும் உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை வருவது மிக சிறப்பானது. இதில் ஆடி மாத கிருத்திகை ஜூலை 20, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30க்கு வருகிறது. ஆகஸ்ட் 16, 2025 சனிக்கிழமை காலை 9:25 இருக்கிறது. இதில் இரட்டை கீர்த்திகை வருவதால் இதில் எந்த கீர்த்திகை சிறப்பு என்பது கேள்வியாக வரும். ஆனால் இதில் ஆகஸ்ட் மாதம் 16இல் வரும் ஆடி கிருத்திகையே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நன்னாளில் முருகப்பெருமான் அருளை பெற அன்றைய தினம் அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்து தூய ஆடையை அணிந்து தனது விரதத்தை தொடங்க வேண்டும். முதலில் முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட விநாயகர் திருவுருவப் படம் அல்லது மஞ்சள் பிடித்து விநாயகரை மனமாற வணங்கிவிட்டு பின்பு முருகப்பெருமானை வணங்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி முருகப்பெருமான் புகைப்படத்திற்கு மலர்கள் சாற்றி வழிபடலாம். அன்றைய தினம் பூஜை அறையில் அரிசி மாவினால் முருகர் சக்கரமான அருங்கோணம் வரைந்து அதில் மையப்பகுதியில் ஓம் என எழுதி பின்பு ஒவ்வொரு கட்டத்திலும் ச ர வ ந ப வ என வரைந்து அதில் ஓர் தீபம் ஏற்ற வேண்டும்.
பின்பு ஓம் முருகா போற்றி என்றும் ஓம் சரவணபவ என்றும் அல்லது கந்தசஷ்டி கவசம் பாடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய நாளில் விரதம் இருந்து அன்றைய நாளின் மாலையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைத்து முருகரை மனமாற வேண்டலாம். மேலும் முருகன் கோயிலுக்கு செல்வது சிறப்பு. முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகரை வணங்கலாம். மேலும் முருகருக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபட நல்லது. இந்த கிருத்திகை நன்னாளில் விரதம் இருந்து முருகரை வழிபட நாம் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். மேலும் தடை தாமதம் விளங்கும். அபிஷேகத்தில் கலந்து கொண்டு பால், பன்னீர், இளநீர் வழங்கலாம். முருகருக்கு மலர் மற்றும் மாலை வழங்கலாம். முருகனுக்கு உகந்த செவ்வந்தி, செவ்வரளி, செம்பருத்தி போன்ற சிகப்பு நிற மலர்கள் இல்லை என்றால் மாலை வாங்கி வழிபட முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மன அமைதி மற்றும் உடல் ஆரோக்கியம் என அனைத்தும் கிடைக்கும் என்று கூறி மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் ஆன்மீகத்தின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.